சித்தப்பா அவர்கள் எல்லாரையும் ஒரு நல்வழியில கொண்டுட்டு வர்றாரு அவருக்கு மனமா நன்றி சித்தப்பா நன்றி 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 தனிந்தது காடு இனிமே இங்க நான் தான் இனிமே இங்க நான் தான் இல்ல அதாவது சில பேர் நினைப்பாங்க கூட்டம் ஜாஸ்தியா இருக்கணும் சத்தம் ஜாஸ்தியா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ரசிகர்களுமே தான் இருக்கிறாங்க ஏன்னா இன்னைக்கு சிம்பு சாரோட ரசிகர்கள் எல்லாமே சிம்பு சாரோட ரசிகர்கள் மட்டும் இல்ல அஜித் சார் விஜய் சார் கமல் சார் ரஜினி சார் இப்படி எல்லா ரசிகர்களுமே கண்டிப்பாக சிம்பு சாரோட படத்தை பாப்பாங்க நீங்க எந்த இடத்துக்கு போய் பார்த்தாலும் சரி யார் எல்லா இடத்துலயுமே சில இடத்துல வந்து நம்மளோட ஆடியோ ரிலீஸ்க்கோ இல்ல வேற எதனா நிகழ்ச்சிக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி டிக்கெட் கொடுப்பாங்க வந்து கூட்டத்தை வந்து காட்டுங்க ஆனால் சிம்பு சாரோட ரசிகர் சிம்புக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு நான் சொல்லவில்லை நானு எப்பவுமே சிம்பு சாருக்கு எந்த ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும் கூட்டத்துக்கு ஈக்குவலாக பவுன்சர்களும் இருப்பாங்க அப்ப அது உங்களுக்கே தெரியும் ஏன்னா இனிமே இங்க மாநிலங்கள் எம்பி கமலஹாசன் தம்பி மாநிலங்க எம்பி கமலஹாசன் தம்பி மாநிலங்க எம்பி கமலஹாசன் தம்பி படத்தை பாருங்க என்ஜாய் பண்ணுங்க